எழுச்சி உரையை ஆற்றுவதற்கு அடுத்ததாக வர இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் விழுப்புரம் மாவட்ட கழகத்தின் செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் மாண்புக அவர்களை வணங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கழக செயற்குழு பொதுக்குழுக்கு தலைமையேற்று தற்காலிக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திரு கே பி முனுசாமி அவர்களே மற்றும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த செயற்குழு பொதுக்குழுவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்ற என்றும் எங்களுடைய முதல்வர் திரு எடப்பாடியார் அவர்களுக்கும் மற்றும் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொண்டிருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் திரு நத்தம் விஸ்வநாதன் அவர்களுக்கும் கழகத்தினுடைய பொருளாளர் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுக்கும் தலைமை கழக செயலாளர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளுக்கும் கழகத்துடைய செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செயற்குழு அனைவரும் சொன்னீர்கள் இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொதுக்குழு என்று உண்மையிலே இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பொதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக அமையப் போகிறது ஏனென்றால் இந்த செயற்குழு பொதுக்குழு தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத அரசு ஸ்டாலின் அரசுக்கு சங்கு ஊத போடுகிற ஒரு பொதுக்குழு பல்வேறு இந்த மண்டபம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பல்வேறு நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறது குறிப்பாக அம்மாவன் மறைவிற்கு பிறகு இந்த ஆண்டு காலத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்குமா இருக்காதா இரண்டாக போய்விட்டது மூன்றாக போய்விட்டது நான்காக போய்விட்டது அவர் போய்விட்டார் இவர் போய்விட்டார் அதனால் இந்த ஏக்கம் காணாமல் போய்விடும் வெற்றி பெறாது வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தினந்தோறும் இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலினுடைய அரசு பல்வேறு பொய்யான கட்டுக்கதைகளை இன்றைக்கு பரப்பி கொண்டு வந்திருக்கிறது அதற்கு துணையாக இந்த ஊடகங்களும் பத்திரிகை துறைகளும் முழுமையாக விளைய போய் ஏதோ ியில்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு இந்த ஐந்தாண்டு காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார்களோ அன்றையிலிருந்தே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த ஏக்கம் வெற்றி பெறுமா நடிகர் ஆளாட முடியுமா என்று கேட்டவர்கள் தொடர்ந்து அம்மாவை பார்த்து இந்த அம்மா ஆட்சி செய்ய முடியுமா என்று சொன்னவர்கள் அம்மாவின் மறைவிற்கு தெரியுமா நிர்வாகம் தெரியுமா என்று கேட்டவர்கள் மத்தியிலே ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை சிறப்பான ஆட்சி மட்டுமில்லை மக்களுடைய மனநிலையை புரிந்து ஏழை மக்களுடைய மனநிலையை புரிந்து விவசாயிகளுடைய மனநிலையை புரிந்து அனைத்து தரப்பு மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சராக விவசாயிய முதலமைச்சராக மக்களுடைய முதலமைச்சராக நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக நிறைவு செய்து காட்டியிருக்கிறது என்றைக்குமே அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்மைதான் குறிவைத்துக் கொண்டு எப்படியாவது இந்த வேண்டும் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே இதிலே எதிரி திமுக மட்டும் இல்லை துரோகிகள் மட்டும் இல்லை நம்மோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்களும் இருக்கிறார்கள் அதில் தான் நம்ம ரொம்ப எதிரி நமக்கு தெரியும் திமுக கருணாநிதி ஸ்டாலின் நம்முடைய எதிரி நம்முடைய துரோகி யார் என்று தெரியும் ஆனால் நம்மோட உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள் அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும் இனம் கொண்ட காரணத்தால் தான் பல்வேறு சூழ்ச்சிகள் பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினாலும் அதிகார பலம் ஆட்சி பலம் பண பலம் இத்தனையும் நீதி இத்தனையும் முறியடித்து இந்த ஆட்சி இந்த கட்சியை இன்றைக்கு நிலைநிறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட அசைக்கவோ முடியாது என்ற நிலைக்கு இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார் இதே நிலைமை இதே அண்ணா திமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு நிலைமை திராவிட முன்னேற்றத்துக்கு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் அந்த துண்டு சீட்டு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் நிலைமை என்ன ஆனால் இப்படிப்பட்ட இயக்கத்தை இன்றைக்கு சில பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் கணிப்பு என்ற பெயரிலே கருத்து கணிப்பு என்ற பெயரிலே இன்றைக்கு செய்தி வெளியிட்டு இந்த திமுக ஆட்சிக்கு முடிவுரை கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் நூறு நாள் தான் இருக்கிறது ஆனால் அதற்கு முன்பாக இந்த பத்திரிகையின் மூலமாக ஊடக மூலமாக கருத்து கணிப்பு என்ற பெயரிலே நம்முடைய மன உறுதியை குலைப்பதற்கு அண்ணா திமுக தொண்டர்களுடைய மன உறுதியை குலைப்பதற்கு மிகப்பெரிய சதி திட்டம் செய்யப்பட்டு நம்ம இந்தியா முழுதும் பல்வேறு தேர்தலில் தேர்தல் கணிப்பை பார்க்கிறோம் எந்த தேர்தல் கணிப்பாகுது ஒன்னு ரெண்டே தவிர இதுவரை வந்த தேர்தல் கணிப்பு ஏதாவது உண்மையாக நடந்திருக்கிறதா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் எந்த ஒரு தேர்தலில் கருத்து கணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறதா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜெயிக்க வாய்ப்பே இல்ல அண்ணா திமுக காணாமல் போயிடும்னா ஆனால் நமக்கும் திமுகவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் வெறும் மூன்று லட்சம் வாக்குகள் அது நம்முடைய துரோகிகள் சில செய்த தவறு நம்ம நாம் செய்த சில தவறுகளால் இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறத மக்கள் வாக்களித்து திமுக வெற்றி பெறவில்லை நம்முடைய தவறுகள் சில துரோகியின் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்று முதலமைச்சராக இருக்கிறார் ஆகவே தயவு செய்து இந்த ஊடகங்களிலும் பத்திரிகையில் கருத்து கணிப்பு என்ற பெயரில் தினந்தோறும் மாலையானால் நாலு பேர் ஊர்ல விதமா பேசுவான் அவன் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டாலே அவன் யாரும் தெரியாது கவுன்சிலர் ஓட்டுல நின்று வாங்க மாட்டான் அவன் பேசுவான் நான் பார்த்து விட்டேன் நான் கேள்விப்பட்டு விட்டேன் என்னென்னு சொன்னார் இவங்ககிட்ட தான் வந்து அமித்ஷா சொன்னார் விலகி வச்சு பார்த்தவனுங்க பக்கத்திலே அப்படியே விலகி வச்சு பிடிச்சி பார்த்தவனுங்க சொல்லுவாருங்க அண்ணா தேப்பால் இது நடந்து விட்டது அது நடந்து விட்டது சண்முகம் இன்றி வெளியேறுகிறார் தங்கமணி போகிறார் எங்கயா போனோம் உயிர் வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் இது எங்க கட்சி எங்க கட்சி அண்ணா திமுக தொண்டர்கள் நிரம்பிய கட்சி தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது கோபாலபுரத்து குடும்பம் இல்ல திமுக இல்ல இது அண்ணா திமுக ஆகவே தயவு செய்து மன உறுதியோடு இருக்க நம்பிக்கையோட உங்கள் தைரியம் உங்க மன உறுதிதான் அண்ணா திமுக எடப்பாடியா இருபத்தி நாலு மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக நாம் அமரவைக்க வேண்டும் என்பது கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்